அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மாணவர்களுக்கு ஏற்படும் சிந்தனை சார்ந்த, பயம் சார்ந்த தூக்கம் இன்மையும் கெட்ட கனவுகளும். ஏன் மாணவர்களுக்கு கனவு சார்ந்த பயங்களும் பேய் அச்சுறுத்தக்கூடிய பயங்களும் யாராவது தன்னை துரத்துவது போன்ற ஒரு நிகழ்வும் நேரில் பார்ப்பது போல கனவில் பயமுறுத்தக்கூடியதாக ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் வந்து படிக்கும் காலகட்டத்தில் அவங்க ஏஜுக்கு எது தேவையோ அதை வந்து எடுத்துக்காம அதற்கும் அப்பால் அந்த ஏஜுக்கு மேலே பெரியவங்க பார்க்குற தகவல்களையும் தேவையற்ற தகவல்களையும் சேகரித்து வச்சுக்கிறதுனால இவங்க மைண்டு வந்து ஓவர்லோட் ஆயிரும். அப்போ என்ன ஆகுனா, இவங்களோட மனசு சாதாரணத்துக்கு இயங்கும், மற்றதுக்கும் இயங்கிக்கிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக. அப்போ தொடர்ந்து இவங்களோட சிந்தனை பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே கவனிக்கும் திறன் இவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். இவங்களால் ஒரு இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதிகபட்சம் ஒரு இரண்டு நிமிடம் ஐந்து நிமிடத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க முடியாது, உட்கார முடியாது. ரெஸ்ட்லெஸ்ஸாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்களோட சிந்தனை சார்ந்த, செயல் சார்ந்த, நடத்தை சார்ந்த பாதிப்புகள் தான் தொடர்ந்து இவங்க மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு நைட்டு படுத்த உடனே தூங்கின மாதிரி இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சோடனே தலை பாரமாக இருக்கும். நைட்டெல்லாம் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தன்னை யாரோ அடிக்க வர்ற மாதிரியும், துரத்த வர்ற மாதிரியும், மேலேருந்து கீழே குதிக்கிற மாதிரியும், தன்னை யாரோ கம்பல் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள் வந்துக்கிட்டு இருக்கும்.
கவனிக்கும் திறனும் கேட்கும் திறனும் குறையிறப்ப உங்களோட சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக வேற ஒன்றுக்குள்ளே நீங்கள் என்னென்ன பதிவேற்றி வச்சிங்களோ அதுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப உங்களால் இயல்பு நிலையில் இருக்க முடியாது. நீங்கள் தூக்கம் அப்படின்னு சொல்லி நைட்டு படுக்க போகிறப்ப உங்களோட சிந்தனை உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வெளிப்படுறது தான் இன்னொரு நிகழ்வாக ஒரு பயமுறுத்தக்கூடியதாக ஒரு பேய் சார்ந்த கனவாவோ, யாரோ உங்களை துரத்திட்டு வர்ற மாதிரியோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் கூட இருக்கிறவங்க, இல்லை உங்களோட அக்கா தங்கியாக இருக்கலாம், தம்பி தங்கச்சியாக இருக்கலாம், அவங்க வந்து உங்களை அடிக்கிற மாதிரியும், மேலே பாலத்துலேருந்து கீழே குதிக்கிற மாதிரியும், துரத்திட்டு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான கனவுகளாக கன்வெர்ட் ஆகும். அப்போ நம்ம முறைப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்மளை ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்திகிட்டே வந்தோம்னா நம்ம டெவலப் ஆக முடியும்.